ஹைவே பஸ் ஸ்டாப்கள் பகல் நேரத்துல சேஃப். ஆனா நள்ளிரவுக்கு பிறகு அவை வேற மாதிரி. அர்ஜுன் லாஸ்ட் பஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
11:58 டைம். அதுக்கப்புறம் நகரல.
அந்த சைலன்ஸ உடைச்சது அந்த வயசான மனிதன்.
அவன் கேட்ட ஒரே கேள்வி, நீங்க கடைசி பஸ்ஸுக்காக தானே?
பஸ் வந்தது. ஹார்ன் இல்ல, பிரேக் சத்தமும் இல்ல.
பஸ்ஸுக்குள்ள யாரும் பேசல, யாரும் ஃபோன் யூஸ் பண்ணல. கண்டக்டர் சொன்னாரு, பெல் அடிச்சதும் திரும்பி பார்க்காதீங்க.
பஸ் ரூட்டுல, ஹைவேல அது காட்டுக்குள்ள போனது.
அவள் சொன்ன வார்த்தை, இது சிட்டி பஸ் கிடையாது. இந்த பஸ் ஸ்டாப்ல கடந்த 7 வருஷமா 19 பேர் காணாம போயிருக்காங்க.
பெல் அடிச்சதும் இல்ல, பஸ் நின்னதும் இல்ல, ஸ்டாப் போர்டும் எதுவுமே இல்ல.
அடுத்த நாள் காலை அர்ஜுன் வீடு திரும்பவே இல்லை.
நள்ளிரவுல கடைசி பஸ் வந்தா டைம கவனிங்க.